ஏட்டி புஷ்பா, ரேஷன் கடையில் என்னெல்லாம் போடுறாவளா தெரியல. இழுச்சக்கா, போய் பார்த்தா தான் தெரியும். மாதம் தொடக்கத்துலேயே போனால் எல்லா பொருளும் கிடைக்கும் பத்தியில. இல்லைன்னா சக்கரை இல்லைம்பாவ, பருப்பு இல்லைம்பாவ, ஆயில் இல்லைம்பாவ. போனோம்னா எல்லாம் கிடைக்குங்க. காலையிலேயே சொன்ன அவ முக்காட்டுக்காரி சொல்லிவிடாந்தா ரேஷன் கடையில் இன்னைக்கு பொருள் போடுதாவன்னு. ஆனால் என்னென்ன போடுதாவன்னு தெரியலை. சரி சரி, அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு கறியை மட்டும் கொஞ்சம் கொதிச்சுன்னு அமுத்தி போட்டு போவேன்னு. அவளுகளையும் கூப்பிடணுங்க. நெட்டவள்ளி நம்ம ஒத்தரோசாவெல்லாம் கூப்பிடணும். அவளுகளும் கூப்பிடலைன்னா எதுவும் சொல்லுவாளுவ. ஆ, போகும்போது கூப்பிட்டு போவோம் டி.
ஏக்கா இழிச்சக்கா, ஏ புஷ்பாக்கா, நீ இங்கே தான் இருக்கியா?
ஆமாட்டி நெட்டவள்ளி, ரேஷன் கடையில் பொருளெல்லாம் போடுதாவளா, அதான் சரி இழுச்சக்கா கூப்பிட்டு போலான்னு வந்தோம். அதான் வர வழியில் உங்களையும் கூட்டிகிட்டு போலான்னு இப்போ தான் பேசிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. ரேஷன் கடைக்கு போக மாட்டி, பொருளெல்லாம் போடுதாவளாம்.
ஏக்கா அதை விட ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், உங்களை கூப்பிடலாம் தான் வந்தேன்.
எங்க டி, எங்கே போக சொல்லுத? ஆமாம், நேற்று உங்கள் சொந்தக்காரவை கல்யாணத்துக்கு போயிருந்தே, நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு கல்யாணம்? பொண்ணு மாப்பிள்ளைல எந்த ஊர்?
எங்க பொண்ணு மாப்பிள்ளைலாம் விடுங்கக்கா, எங்கள் அத்தைக்காரி ஒருத்தி வந்திருந்தா பாருங்க, எங்கள் மாமியார் வயசு இருக்குங்க. ஆனால் பார்த்தா பல பல பலன்னு என்ன அழகு தெரியுமா? ஏன் வயசு கூட சொல்ல முடியாது பார்த்துங்க, அவ்வளோ இளமையாக இருக்க பார்த்துக்கிடுங்க. கேட்டால் இந்த கூட்டி வரலரா பூட்டி வரலரா, அங்கே போய் இந்த பியாசி எல்லாம் பண்ணி தான் அப்படி இருக்காளாங்க. எனக்கு கேட்டலேருந்து ஒரே ஆசையாக இருக்குக்கா, வாங்கக்கா நம்மளும் அதுக்கு போயிட்டு வருவோம்.
ஏன் போக்கு இருக்கு, அதெல்லாம் நம்மளுக்கு சேராது, தேவையில்லாம பண்ணிட்டு கிடப்ப. அங்கே போய் என்ன செய்யாது, எனக்கெல்லாம் பிடிக்காது அந்த வேலையெல்லாம்.
ஆமாம், இப்படியே சொல்லிட்டு இருக்கனால தான் இப்படியே 60 வயசு கிளவி மாதிரி இருக்கிய.
60 வயசு கிடையாது இருக்கனா? ஏன் கொண்டு குழியில விட்டு மூடு 80 வயசுன்னு சொல்லி. ஏட்டி என்ன பார்த்தா என்ன 60 வயசே தெரியுது?
ஆமாக்கா பாருங்க, மேக்கப்லாம் ஒன்றும் போடாமல் சுருங்கி போய் கிடக்கு. வாங்கக்கா போய் மேக்கப்லாம் போட்டு அழகா நம்மளும் வருவோம். எத்தனை நாளைக்கு தான் இப்படியே தெரியாது, நம்மளும் ஊருக்குள்ளே நல்லா பளபளன்னு தெரிய வேண்டாமா? நம்மளை பார்த்து 4 பேர் அதே மாதிரி வாயை பழக்க வேண்டாமாக்கா? இது கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து என் மனசு பூரா அங்கே தான் இருக்கு. ஏக்கா வாங்கக்கா போயிட்டு வருவோம்.
ஏட்டி இத்தனை வயசுக்கு நான் ஒரு நாள் கூட போனது இல்லாட்டி என்ன ஒரு மாதிரி இருக்குட்டி. வேண்டாம் விடு, இனி போய் நம்ம அழகுபடுத்தி என்ன செய்ய போகிறோம்? இருக்க அளவு போதும்ட்டி, உள்ள அழகு.
ஏங்க வாங்கக்கா, சொன்னா கேட்க மாட்டியே, வாங்கக்கா.
ஏட்டி எங்க வா வாங்க, ரேஷன் கடையில் பொருள் போடுதாவ, ரேஷன் கடைக்கு போக வேண்டாமா?
ஏக்கா அங்கே இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக எடுக்க போது, போனால் சீக்கிரம் வந்துடலாங்க, வாங்க.
ஏட்டி அப்படியே போடணும் கூட பாத்திமா நம்ம ஊரில் தானே இருக்கா, பிற வேணா அவள்கிட்ட சொன்னால் வீட்டிலே வந்து போட தர போறா.
ஏம்மா எதுக்கு இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருக்கியா? ஊரை விட்டு வெளியில வர மாட்டில, எப்போ பார்த்தாலும் இந்த ஊருக்குள்ளேயே தானம்மா கிடக்குதியா. ஊரை பார்த்து இப்பளுமா போர் அடிக்கல. வாங்க, பஸ் எல்லாம் சும்மா தானே ஓடுது, டிக்கெட்டாக போடுதாவ, ஏறி போய் இறங்கி பார்த்துட்டு வருமே, பாத்திமா கடைக்கு போவோங்க்கா, வாங்கக்கா.
ஏட்டி நாங்கள் வரலட்டி, நீ வேணா நீ ஒத்தரசம் சுடிதார் கறியும் கூட்டு போ.
ஏக்கா அவளுகள்ட்ட நீங்கள் வரியேன்னு சொல்லிட்டேன், அதனால தான் வார அளவு, இல்லைன்னா வரமாட்ட அளவுக்கா. புஷ்பாக்காவும் இல்ச்சக்காவும் வார அளவுன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
எங்களை கேட்காமையே நீயா ஒரு முடிவெடுப்ப கிறுக்கு.
ஏக்கா நல்ல மனசோட தானக்கா கூப்பிடுதேன், நம்ம ஏன் ஒத்தையில போய் அழகாகணும்? நம்ம இல்ச்சக்காவையும் புஷ்பாக்காவையும் அழகாக்கி விடுவோமேன்னு கூப்பிடுதேன், நீங்கள் வர மாட்டீங்க, நான் என்ன செய்ய?
ஏட்டி உள்ள அளவு போதும், சும்மா தேவையில்லாத வாய் மூஞ்சில தாவி எதுவும் ஆயிர போகுது.
ஏக்கா வாங்கக்கா, சொன்ன கேளுங்க.
ஏட்டி புஷ்பா என்னட்டி இவளோட ஒரே சிறையா இருக்கு, தேவையில்லாம என்னன்னாலும் இழுத்து போட்டு வந்துடுறா. ஊருக்கு போனால் சும்மா வர வேண்டியதானே, அத்தையை பார்த்தேன் சொத்தையை பார்த்தேன்ட்டு இப்போ வந்து பாரு, அங்கே போனால் இங்கே போட்டு கிடக்கா. ஏட்டி அதெல்லாம் பழக்கமே இல்லாமல் எப்படி டிவி பண்ணுறது? வீட்டிலலாம் தெரிஞ்சு திட்டு வாட்டி அதுக்கெல்லாம் எவ்வளோ துட்டு ஆகும்.
இழுச்சக்கா வரலன்னு இன்னைக்கு நாள் ஃபுல்லாக போகவே மாட்டேங்கன்னு இருந்துக்கிடுவேன். மீன் கறி வேற வைக்கிறிய போல, மீன் கறி மனம் வேற மூக்கில் அடுக்கி.
ஏன் அம்மா நானும் புஷ்பாவும் வாரமா போ. நீ இருந்தீன்னா மீனை மோப்பம் பிடிச்சி மூக்கிலே சாப்பிட்டுருவேன்.
ஆ அந்த பயம் இருக்குல்ல, வாங்க. எல்லாம் ஆசிரியர் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் தெரியுது அழுவ. சும்மா நம்மள்கிட்ட பில்டப் பண்ணுறது ஒன்றும் தெரியாத மாதிரி.
போடா படுத்துதாக்கா. ரேஷன் கடைக்கு போகலான்னு காலையிலேயே பைய தூக்கிட்டு வந்தேன். எங்கள் மாமியா வேறு ரேஷன் கடைக்கு வருங்க. என்ன காங்கலைன்னா என்ன சொல்லுன்னு தெரியலை. பைத்தியம் பிடிச்ச காலையிலே சிறப்படுத்துதாடி. என்ன செய்ய, போகலைன்னா தொந்தரவு பண்ணிட்டே கிடப்பா, நச்சிட்டே கிடப்பாட்டி. போவோம், வேற என்ன செய்யது. சரி வாங்கக்கா, ரேஷன் கடையில் போனால் போய் பையன் வேணால் லைனில் போட்டுட்டு போயிட்டு வருவோம். சரிட்டி புஷ்பா.
ஏ காலை தள்ளி போட்டு ஏறுமை, காலு மேலே காலை போட்டுக்கிட்டு சுடிதார் கறி காலு வலிக்கிட்டி.
என்னையும் தானே ஏறி மேய்ச்சிட்டு இருக்கா மாடு மாதிரி. ஏட்டி வாயில ஏறி மேய்ச்சிட பார்த்துக்கங்க. நீங்களாம் நல்லா சாஞ்சு படுத்துக்கிட்டு எனக்கு உட்காரக்கு இடம்ல ஒன்றும் இல்லட்டி. பேசாமல் இருங்க, போகிற வரைக்கும் இப்படி தான் இருப்பேன். உட்கார இடம்ல எல்லாம் தரையில் போய் இருக்க வேண்டியதானே. ஏட்டி ஒத்த ரோசா, நீ வேணா போய் இருவேன், தரையில் போய் இருக்க சொல்லுதா. ஏட்டி சண்டை போடாமல் இருங்கட்டி, எங்கே வந்தாலும் சண்டை போடுவாளுவ.
பாருங்கக்கா, காலு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கால் ஒரே வலிக்கிக்கா, நரம்பெல்லாம் பிடிச்சி இழுக்குது. புஷ்பாக்கா அப்படியே சுற்றி பார்க்கும்போது எல்லாம் சுடுகாட்டில் இருக்க மாதிரியே இருக்கா, பேய் மாதிரி எல்லாம் மூஞ்சில அப்பிக்கிட்டு ஒன்று ஒன்றையும் பார்த்தா பயமாக கிடக்கு. ராத்திரியில இப்படி பூசிட்டு படுத்துருந்தா என்ன ஆகுறது நிலமை. எங்கள் மாமியெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்தே மேலே போயிடுவாக்கா.
நல்ல வார்த்தையே வராது நெட்டவள்ளி. நீ தான் அக்கிற்கு பிடிச்சவா. சும்மா கிடந்தவையில ரேஷன் கடைக்கு போயிட்டு இருந்தவையில கூப்பிட்டு பார்லருக்கு போவோம், அதுக்கு போவோம், இதுக்கு போவோம்னு இழுத்துட்டு வந்திருக்கா. இதெல்லாம் தேவையாட்டி நம்மளுக்கு? இது என்ன இந்த வெள்ளை பெயிண்டெல்லாம் இப்படி அடிச்சு வச்சுக்கிட்டு கிடக்கணும்னு ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் சொல்லாத புஷ்பாக்கா, இந்த பெயிண்ட் மட்டும் ராவிக்கிட்டு நீர் ஊருக்குள்ளே போய் பாரு, இன்னைக்கு எல்லாரும் வாயை பிளந்து ஒன்றை தான் பார்க்க போறா. அப்படி 10 வயசு குழந்து பல பலன்னு ஆக போற. எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஆசை இருக்க தான் செய்யுது அளவாகும்னு எல்லான்னு. இல்லைன்னா நீங்களாம் வந்திருப்பீங்களா? சும்மா நடிக்காது நம்மள்ட்ட பிடிக்கல வைக்கலன்னு. எல்லாருக்கும் மனசுல ஆசை இருக்க தானே செய்யுது. கள்ளி
ஆமா, கள்ளி செவுத்துல விட்டுல பள்ளின்னுக்கிட்டு உன் தொந்தரவு தாங்க முடியாம உன் பிரத்தோடி வந்தோம். இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டோம். ஆளே அவளையும் பாரு, ஈக்கிளிமா இருந்துட்டு இதெல்லாம் எங்கிட்ட இருந்தா கண்டுபிடிச்சிட்டு வாரான்னு தெரிய மாட்டேங்க. இந்த பொம்பளை வேற எங்க வச்சு மூஞ்சில ஆளுக்கு ஒரு சாணி அப்படின்ன மாதிரி அப்பி விட்டு எங்கிட்டு போச்சுன்னே தெரியல. ஆளையும் காணும் ஒன்னையும் காணும். இழிச்சக்கா இது போட்ட கொஞ்சம் நேரம் ஆகும்க்கா, அதனால தான் அவைய வேற வேலை எதுவும் பார்க்க போயிருப்பாவ. இது ஒரு மணி நேரத்துக்கிட்ட இப்படி கிடக்கணும். ஏன் இப்போ ஒரு மணி நேரம் ஆகுமா? ஏட்டி ரேஷன் கடையில் வேற பைய விட்டு வந்திருக்கேன் டி. எவ்வளோ தூரம் எதுவும் தூக்கி போட்டுற போறா, லைன் வரும்போது போய் வாங்கணும் டி.
ஏன் எம்மா எல்லாம் காட்டானுங்களா இருக்கு. ரேஷன் கடையில் பைய போட்டேன் கையை போட்டேன்னுக்கிட்டு இதுகளை என்ன டெவலப் பார்க்கணும்னு ஆக்க முடியாது போல.
நெட்டவள்ளி நல்ல குளிர்தட்டி, முகம்லாம் நல்லா ஜில்ஜிலேன்னு இருக்கு. நெட்டவள்ளி வீட்டுக்கு போகும்போது என் பெரத்தோடி கொஞ்ச நேரம் வரணும் என்னட்டி? என் வீட்டில் வந்து ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போட்டி.
ஏன் நாலு முடி எனக்கு என்ன வீட்டில் வேலை எல்லாமே இருக்கு, போய் சாப்பிடணும் வயிற்ற பசிக்கு. எதுக்கு வாம்பரத்தடி என்னத்துக்கு வர சொல்லுத?
ஏட்டி நான் வேற மூஞ்சில இதெல்லாம் மாட்டியிருக்கேன். போகும்போது 10 வயசு குறைஞ்சு நல்லா அழகாக மாறிடுவேன். எங்கள் புருஷன்ட்டு என்ன நம்ப வைக்க வேணாமா? ஏன் புருஷன் பாட்டுக்கு நான் தான் நயன்தாரா சம்மந்தான் நினச்சிட போகிறாரு. நான் தான் வசந்தி தான் வந்திருக்கேன்னு அவர்கிட்ட சொல்லணும்ல. சொல்கிறதுக்கு யார் வருவா? யாரோ வந்து சொன்னீங்க தானட்டி நம்புவார். ஏன்னா நான் அவ்வளோ அழகாகி இன்னும் வேற யாருன்னு எதுவும் நினச்சிட்டாருன்னா. ஏன் அம்மா ஓ மூஞ்சில முள்ள விட்டு அடிக்க ஒரு அளவுக்கு புழுகுனா பரவாயில்ல. இவ ஐஸ்வர்யா ராய் சம்மந்த மாதிரி இருப்பாளாம். நாலு முடி ரொம்ப தான் கனவு காணுதா.
ஏன் அவியலோட நான் அழகாக தான் இருக்கேன். அவியெல்லாம் டெய்லி இந்த மாதிரி மூஞ்சில மாட்டிக்கிட்டு திரியிறாவ. நம்மள இதெல்லாம் ஒன்றுமே மாட்டாமல் எவ்வளோ அழகாக இருக்கும். இது வேணா சொல்லு, இது வேணா உண்மையான வார்த்தை. நான் அவியலோட அழகா இருக்கேன்ல, நீ புழுவாதென்ன? ஏட்டி இது இன்னும் எவ்வளோ நேரம் ஆகட்டி இப்படியே மூஞ்சில இப்படி சாணி அப்படின்ன மாதிரி இப்படியே படுத்து கிடக்க முடியுமா? ஒரு மாதிரி கழுத்தெல்லாம் வலிக்கிட்டு இன்னும் எவ்வளோ நேரம் தான் ஆகும்? கேளுட்டி அந்த பொம்பளையை கூப்பிட்டு.
இருங்க புஷ்பாக்கா, வச்சு ஒரு 10 நிமிஷம் கூட அகலை எடுக்குன்னு எடுக்குன்னு என்னத்துக்கு இப்படி ரகலை பண்ணுதியே? இருங்க வந்து எடுப்பாவ.
அழகான பொண்ணுனா எனக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அழகேத்த கண்ணுதான். ஏ நெட்டவள்ளி, இந்த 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 கடையில் எதுவும் தூத்து போடுற வேலை, தொடச்சி போடுற வேலை எது எது இருந்தால் கேட்டு சொல்லிட்டி.
ஏன்னு அள்ள முடியும், உனக்கு என்ன அவ்வளோ பொறுப்பா?
இல்லை டீ, டெய்லியும் தூத்து போட்டு தொடச்சி போட்டு சம்பளம் தரலைனாலும் பரவாயில்ல, டெய்லி இந்த மாதிரி ரெண்டு சாணியை மூஞ்சில் அப்படின்ன மாதிரி அப்பி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ல. நம்மளும் சீக்கிரம் அழகாக மாறலாம்ல டி. ஒரு நாள் போட்டதுக்கே 10 வயசு குறையுன்னா அப்போ 4-5 நாள் போட்டால் எவ்வளோ சின்ன பிள்ளை மாதிரி ஆயிரும் என்ன? எம்மா ஆசை தான். மூளை எப்படிலாம் வேலை செய்து பாரு. மற்றபடி வெயிட்லலாம் வேலை பார்க்க சொன்னால் இவளுக்கு மூளையெல்லாம் ஓடாது, மண்டைக்கு வழி இல்லாத மாதிரி அலைவாழுவேன். இதுலனா மட்டும் யோசனை எப்படிலாம் போத பற்றிலாம் இருக்கக்கா அவளுக்கு. இங்கே வேலை பார்த்தா டெய்லி ராவிக்கலாமா? ஏட்டி எனக்கு அதெல்லாம் பயமில்ல. வச்ச மீன்கறி இறக்கி போட்டுட்டு அப்படியே வந்துட்டேன்டி. சோத்தை கூட வடிக்காம ஏன் புருஷன் வந்தாலும் என்ன மிதி மிதி மிதிச்சிருவான். எப்போ இதெல்லாம் கழட்டி வச்சுட்டு எப்போ வீட்டுக்கு போகிறது? ரேஷன் கடையில் பொருள் வாங்கணும், எவ்வளோ வேலை கிடக்கு. இந்த கிறுக்கு பிடிச்ச நெட்டவள்கிட்ட பேச கேட்டு நம்ம இங்கே வந்து படுத்து கிடக்க மாட்டி புஷ்பா.
இழிச்சக்கா பல்ல மூடி தானே வச்சிருக்கிய?
ஏன் குரங்கு?
இல்லை சும்மாவே உங்கள் தேங்காய் சுரண்டி மாதிரி இருக்க பல்ல பார்த்தா பயமாக இருக்கும். இந்த வெள்ளையும் வேற மாட்டிக்கிட்டு பல்லையும் காமிச்சிட்டு இருந்தீங்கன்னா பயமாக இருக்குங்க்கா, அதான் கேட்டேன்.
என் வாயில தான் அசிங்கமாக வந்துட போது, வாயை மூடிட்டு இருந்துறேன்னு. இருக்கு ஏற்கனவே உன் மேலே செம்ம கடுப்பில் இருக்கேன் நான். தேவையில்லாமல் பேசிட்டு இருந்தேன் அவ்வளோ பத்துக்கு தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு மிதிச்சு விடுவேன். ஏன் நெட்டவள்ளி அந்த அக்காவை எங்கே போனாலும் சும்மா வம்பிழுத்துட்டே இருக்க. உன் வயசுக்கு வம்பிழுக்கிற வயசு அவியலுக்கு சும்மா இருக்கலாம்ல. நோய் நோய் அவியல ஏதாவது சொல்லுது அது எங்கே போனாலும்.
ஏக்கா சும்மா விளாடுனேங்க, இதுக்கெல்லாமா கோவப்படுவா அவ? விளாடவே கூடாதுங்க அவ.
வீட்டிலையும் மாமியார் கூடயும் புருஷன் கூடயும் விளையாடுமா, என் கூட தான் எப்போ பார்த்தாலும் விளையாட வருவா. அது ஏன் பல்லு மேலேயே தான் இவளுக்கு எப்போ பார்த்தாலும் கண்ணு. வீடுங்க இழிச்சக்கா கோபப்படாதியே. ஏட்டி இந்த பூட்டி பார்லர் கடைக்காரி கடை எதுவும் பூட்டிட்டு ஓடிட்டாலோ? இந்த பேய்கள் இன்னைக்கு வீட்டை இதை விட்டு போவாதுவே, பேசாமல் நம்ம போயிடுவோன்னு போயிட்டாலோ என்னமோ. சத்தத்தை எனக்கு ஒன்றையும் காணமேட்டி. சாப்பிட்டுலாம் போக மாட்டேட்டி, துட்டு வாங்கணும்ல. இதே மாதிரி ரூம் நம்ம வரும்போது பார்த்தோம்லட்டி, அந்த ரூமில் இந்த புருவத்தை வெட்டி விடுதாங்களாம். அந்த வேலைக்கு ஒரு 10-15 பேர்கிட்ட வந்து நிற்காளுவ லைனில். அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாளா இருக்கும். அதை முடிச்சதுக்கப்புறம் நம்மளை வந்து பாப்பாளா இருக்கும். அது வரைக்கும் கம்முன்னு தான் படுத்துங்களேன். படுக்க படுக்க வயசு கூடும் கூடும் டீ. ஏம்மா 4 முடி நினப்பு தான் பொழப்ப கெடுக்கு. சும்மா ஒரு பியாச்சுக்கு தான் சொல்லியிருப்பா வயசு குறையுன்னு. உடனே இவ அதை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு கிடக்கா. இது மாட்டினா வயசு குறையுன்னு அவ சொன்னது உண்மையாக்கும். அட ஆமாம் புஷ்பாக்கா, எங்கே நல்ல இந்த இதுக்கெல்லாம் போய் பாருங்க நகரத்துக்கெல்லாம். அவள் என்ன அழகா திரிதளவு தெரியுமா? கேட்டால் எல்லாரும் இந்த பூட்டு பார்லர் பூட்டி பார்லர்னு தான் சொல்லுதாவ. நம்மளாம் இந்த ஊர்லேயே தான் இருக்கோம். பஸ்ஸும் ஃப்ரீயாக தான் கிடக்கு. ஏறி வந்தால் டெய்லியும் வந்துட்டு தான் போகலாம். ஒரு நாளும் வர்றதில்ல. எங்கே இந்த நெட்டக்காலம் சாம்பார் வைக்க காய்கறிக்கே துட்டு தர மாட்டான். இதில் மூஞ்சிக்கு சாயம் புசவா தரப்போகிறான். அப்படி இருக்கும்போதே உனக்கு கொழுப்பு இப்படி இருக்கு. இன்னும் ஊரில் உள்ள மாதிரி உனக்கு புருஷன் இருந்தானே நீ எப்படி இருப்ப? அட போங்க இழுச்சக்கா.